வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஆர்ஜி ரியாக்ட் வழங்கும் உலகச் செய்திகள். நண்பர்களே, இன்றைய லேட்டஸ்ட் ட்ரெண்டு இந்திய சீன உறவுகள் குறித்தது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் கடந்த காலத்தில் இருந்து வந்த பகைகளை மறந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் வரி யுத்தத்திற்கு எதிராக சீனாவும் இந்தியாவும் இன்று ஒருங்கிணைந்துள்ளன. இந்திய பிரதமர் கடந்த 7 வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக இந்த முறை சீனாவிற்கு சென்றிருக்கிறார். இந்த சீன மாநாட்டில் ரஷ்யா மற்றும் இந்தியா மற்றும் சீனா ஆகிய 3 நாடுகள் இணைந்து ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்குவதற்கான அடித்தளம் இடுவதற்கான உறுதியான நடவடிக்கைகளை 3 நாடுகளும் இணைந்து எடுத்திருக்கின்றன. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இது ஏற்படுத்தப்படுகின்ற காலம் ஏற்படுத்துவதற்கு ஒரு கருவியாக இருந்தது Donalt drump அவர்கள் என்றால் மிகையாகாது. அமெரிக்கர்களின் உண்மையான ஏதேச்சதிகார வெள்ளை தோல் வெறியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிக பட்டவர்த்தனமாக காட்டிவிட்டார். இங்கே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மட்டுமே குற்றவாளி அல்ல, மாறாக அவர்கள் பின்னால் இருக்கும் அரசியல் நிபுணர்களும் அரசியல் செயல்பாட்டாளர்களும் முழு பொறுப்பை ஏற்க வேண்டியிருக்கும். காரணம் என்னவென்றால், அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பெயரை வைத்து அவர்கள் தங்களுடைய இந்தியாவின் மீதான பார்வைகளை முற்றிலுமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா போன்ற ஒரு மக்கள் சக்தி வாய்ந்த நாடு இந்த வேகத்தில் தொடர்ந்து வளர்ந்தால் இன்னும் 10 ஆண்டுகளுக்குள் தங்களையும் எதிர்க்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாகிவிடும். எனவே அவற்றை சிதைக்க வேண்டும் என்பதை கடந்த காலங்களில் ஐரோப்பிய தலைவர்கள் பேசியதை, பகிரங்கமாக பேசியதை நாம் கேட்டோம். ஆனால் அதற்கான மூல அடிப்படை காரணங்களை செயல்படுத்த வந்திருக்கிறார்கள் இந்த நேரத்தில் ட்ரம்ப் என்ற போர்வையில். உண்மையில் இது ட்ரம்பின் செயல்பாடு மட்டுமல்ல, அமெரிக்காவின் அரசியல் தந்திரிகள் செயல்படுத்துகின்ற இந்த நடவடிக்கைகளை நாம் நிச்சயமாக எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உக்ரைன் யுத்தம் ரஷ்ய யுத்தம் என்கிறார்கள். ரஷ்யாவிற்கு இந்தியா பொருளாதார ஆதரவு தருவதால் தான் ரஷ்யா யுத்தத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறது என்றும் நம்மீது குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன? உக்ரைனிற்கு நேட்டோ நாடுகள் எனப்படும் 32 நாடுகள், அமெரிக்காவும் உட்பட, இந்த கடந்த 3 வருடங்களாக தொடர்ந்து ஆயுதங்களை கொடுத்து வருகிறார்கள். இதனிடையே அமெரிக்க அரசியல் ராஜதந்திரி ஒருவர் கூறுகிறார், இந்தியா ரஷ்யாவிடம் வாங்கும் ஆயிலின் மூலம் உக்ரைனின் குழந்தைகளை கொல்கிறார்கள் என்று ஒரு பழியை நம்மீது திணிக்கிறார். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் வழங்குகின்ற ஆயுதங்களின் மூலம்தான் அவர்கள் தொடர்ந்து உக்ரைன் இராணுவ வீரர்களையும் மக்களையும் கட்டிடங்களையும் மொத்தத்தில் அந்த நாட்டை சிதறடித்து வருகிறார்கள். இவர்கள் எப்போது ஆயுத சப்ளையை நிறுத்துகிறார்களோ அப்போது ஜெலன்ஸ்கி என்னும் கோமாளி தன்னுடைய யுத்தத்தை நிறுத்துவதை தவிர வேறு வழியே இல்லை. அவர்கள் நாட்டில் இப்போதைக்கு ஆயுதம் என்பதே கிடையாது. ஏனென்றால் கடந்த அதாவது யுத்தம் துவங்கிய 3வது மாதத்திலேயே அவர்களிடமிருந்த ஆயுதங்கள் காலியாகிவிட்டன. அதன் பிறகு யுத்தத்தை நடத்துவது ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் தான். இன்று ரஷ்யா பக்கத்திலும் சரி, உக்ரைன் பக்கத்திலும் சரி, தலா 10 லட்சத்திற்கும் அதிகமான இராணுவ வீரர்களை இழந்திருக்கிறார்கள். அதாவது மொத்தமாக 20 லட்சத்திற்கும் அதிகமான மனித உயிர்கள் பலியிடப்பட்டிருக்கின்றன என்றால் அதற்கு மூல காரணம் ஐரோப்பிய நாடுகளின் பயம், ரஷ்யாவின் மீதான ஐரோப்பிய நாடுகளின் பயம். சோவியத் ரஷ்யாவை சிதறடித்த ஐரோப்பிய நாடுகள் இன்று ரஷ்யா மீண்டும் வலுப்பெற்று வருவதால் எங்கே நம்முடைய ஐரோப்பிய நாடுகளை மீண்டும் ஒவ்வொன்றாக கைப்பற்றி விடுவார்களோ என்று பயப்படுகிறார்கள். உண்மையில் ஐரோப்பிய நாடுகள் வலிமையானவையே அல்ல. ஆம், ஐரோப்பிய நாடுகள் என்பவை சிறு சிறு நாடுகள், மிக குறைந்த ஜனத்தொகை. அவர்களிடம் இயந்திர சக்திகள் இருக்கலாம், அதிக ஆயுதங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றை இயக்கி போர் புரிய அதிகமான ஆட்கள் தேவைப்படும். அது அவர்களிடம் கிடையாது. தனிப்பட்ட ஒவ்வொரு நாடுகளிடமும் வெகு சொற்பமான இராணுவ வீரர்கள் தான் உண்டு. இந்த நிலையை சமாதானப்படுத்தவும் சமநிலைப்படுத்த ரஷ்யாவிடம் கிட்டத்தட்ட 20 லட்சத்திற்கும் அதிகமான போர் வீரர்கள் உண்டு. மேலும் அவர்கள் நினைக்கும் போது தங்கள் குடிமக்கள் அனைவரையும் போரில் ஈடுபடுத்தும் வல்லமையும் உள்ளவர்கள். இது ரஷ்யாவில் கட்டாய இராணுவ பயிற்சி இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய மிக வலிமையான ரஷ்யா எங்கே நம்மை மீண்டும் ஆக்கிரமித்து அடிக்குமோ என்ற பயத்தால் ரஷ்யாவின் ஒரு அங்கமாக இருந்த உக்ரைனை சாமதான பேத தண்டம் என்பார்கள் இல்லையா, இதில் இவர்கள் பேதத்தை பயன்படுத்தி உக்ரைன் மக்களை ரஷ்யாவிடமிருந்து பிரித்தார்கள், சோவியத் யூனியனிலிருந்து. இப்போது ஜெலன்ஸ்கி என்ற தங்களுடைய கையாள் மூலமாக உக்ரைன் நாட்டையும் ரஷ்யாவையும் மோதவிட்டது. அதாவது அண்ணன் தம்பிகளை மோதவிட்டு அவர்கள் பின்னால் இருந்து தம்பிக்கு உதவி செய்து ரஷ்யாவை அழிப்பதுதான் அவர்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. இதற்கு இந்தியா தக்க சமயத்தில் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை மன்னிக்கவும் எரிபொருட்களை வாங்குவதன் மூலம் நாம் அவர்களுக்கு வழங்குகின்ற பதிலுக்கு வழங்குகின்ற பொருளாதாரம் என்பது அவர்கள் நாட்டு மக்களை பசி இல்லாமல் வாழ வைத்திருக்கிறது. இதுதான் உண்மை. ரஷ்யர்கள் தொடர்ந்து போரிட்டு கொண்டிருப்பதால், உலக நாடுகள் பொருளாதார தடை விதித்து விட்டதால், அமெரிக்க டாலரை ரஷ்யா பயன்படுத்த முடியாத நிலைமையும் வந்துவிட்டதால் வெகு எளிதில் ரஷ்யா வீழ்ந்துவிடும் என்று அமெரிக்கா கருதியது. ஆனால் ரஷ்யர்களுக்கு சமயத்தில் இந்திய ரூபாய்களை கொண்டு நாங்கள் பெட்ரோலை வாங்குகிறோம் என்று இந்தியா முன் வந்தது. நமக்கு ஆபத்து காலத்தில் உதவிய நாடு ரஷ்யா. எனவே நாம் அவர்களுக்கு ஆபத்து காலத்தில் தோளோடு தோள் நின்று உதவ வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. இந்தியர்கள் என்றும் நன்றியின்பால் பட்டவர்கள். நன்றிக்காக, விசுவாசத்திற்காக, நட்பிற்காக உயிரையும் இழக்கும் தன்மை ஒவ்வொரு இந்தியனுக்கும் உண்டு. அதைத்தான் இன்று நமது அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. 1970களில் பாகிஸ்தானுடனான யுத்தத்தின் போது நம் மீது அணுகுண்டு வரையில் வீசுவதற்கு தயாராக செவன்த் பிளீட் என்ற கடற்படை அணிவகுப்பை இந்தியாவை நோக்கி அனுப்பி நம்மை வெகு எளிதில் தாக்குவதற்கு அமெரிக்கா திட்டமிட்டிருந்தது. அப்போது நம் ரஷ்ய நண்பர்கள் தங்களுடைய அணுசக்தி கப்பல்களை அவர்களுடைய கப்பல்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி, எங்களை தாண்டித்தான் நீ இந்தியாவில் தாக்க வேண்டும், முடிந்தால் செய்துவார் என்று சவால் விட அலறி அடித்து கொண்டு ஓடினான் அமெரிக்கன். அத்தகைய நயவஞ்சகர்கள் எப்போதும் இந்தியாவை சிதறடிப்பதற்கு, இந்தியாவை வளரவிடாமல் செய்யக்கூடிய துரோகிகள் தான் அமெரிக்கர்கள். இன்று நம் நாட்டிலிருந்து வெகுவான மக்கள் அங்கே சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்போதுமே நம்பத்தகுந்தவர்கள்.